தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல பெண்ணை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிய எம்ஜிஆர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அமைச்சரவையில் இருந்த தேவேந்திரகுலத்தை சார்ந்த ஒரு பெண்ணை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார் எம்ஜிஆர். இது சம்பந்தப்பட்ட இந்த செய்தியை இப்பொழுது பார்க்கிறோம். நன்னிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தேவேந்திரகுலத்தை சார்ந்த கோமதி சீனிவாசன். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நன்னிலம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். இவர் ஆர் எம் வீரப்பன் ஆதரவாளர். எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் பொழுதே கட்சியில் இரண்டு கோஷ்டிகள் இருந்தன. ஒன்று ஜெயலலிதா அணி, மற்றொன்று ஆர் எம் வீரப்பன் அணி. இவர் ஆர் எம் வீரப்பன் அணியை சார்ந்தவர். எம்ஜிஆர் அமெரிக்காவிலிருந்து திரும்பிய பின்பு அவர் உடல்நலக்குறைவினால் ஓய்வெடுத்த பொழுது கட்சிக்குள் கோஷ்டி பூசல் முற்றியது. அப்பொழுது ஜெயலலிதா அணியின் வேண்டுகோளை ஏற்று ஆர் எம் வீரப்பன் அணியை சார்ந்த அமைச்சர்கள் பத்து பேரை, ஆர் எம் வீரப்பன் ஆதரவாளர்கள் பத்து பேரை அமைச்சரவையிலிருந்து நீக்கினார். அதில் ஆர் எம் வீரப்பனும் ஒருவர். ஆர் எம் வீரப்பனோடு சேர்த்து பத்து அமைச்சர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டனர். அதில் கோமதி சீனிவாசனும் ஒருவர். கோமதி சீனிவாசன் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. எம்ஜிஆர் மரணம் அடைவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். பின்பு எம்ஜிஆர் மரணமடைந்த பின்பு ஜானகி அம்மாள் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது அவருடைய அமைச்சரவையில் கோமதி சீனிவாசன் அமைச்சராக ஒரு மாத காலம் பணியாற்றினார். பின்பு ஜானகி அம்மாள் அமைச்சரவை கவிழ்ந்து விட்டது. பின்பு அதிமுக ஒருங்கிணைந்த பொழுது ஜெயலலிதா தலைமையில் அவர் அதிமுகவில் இருந்து செயல்பட்டார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அவர் திமுகவில் சேர்ந்து திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நன்னிலம் தொகுதி புதிய தமிழ் தமிழகம் கட்சிக்கு திமுக ஒதுக்கியது. இதனால் அதிருப்தி அடைந்து திமுகவிலிருந்து விலகினார் கோமதி சீனிவாசன். ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். கோமதி சீனிவாசன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண். எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். ஜானகி அம்மாள் அமைச்சரவையிலும் அமைச்சராக இருந்தார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்து விட்டார். அவர் அமைச்சராக இருந்தார். ஆனால் தேவேந்திர குலத்துக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவரால் தேவேந்திர குலத்துக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது. அவர் தன்னுடைய குடும்பத்துக்கு சொத்து சேர்த்து கொண்டார். அதுதான் உண்மை.